கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ரோமர் அதிகாரம் 12 வசனம் 14. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை போல அனைவருக்கும் நற்காரியங்களை செய்து அனைவரையும் ஆசீர்வதிக்கிறவர்களாய் அனைவரோடும் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ரோமர் 12:14 உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அநேக வேளைகளில் நமக்கு எதிராக சிலர் எழும்பும்போது அவர்களை துன்பப்படுத்தும்படி, அவர்களை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று மாம்ச கிரியையினாலே நம்முடைய ஜென்ம சுவாபத்தின்படி செயல்படுவோம். ஆனால் ஒருபோதும் அப்படி செயல்படாமல் நம்மை துன்பப்படுத்துகிறவர்களையும் ஆசீர்வதிக்கத்தக்கதான நல்ல உள்ளமுடையவர்களாய் நாம் வாழ வேண்டும். நம்முடைய ஜென்ம சுவாபம் மாம்சத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் மாற்றி ஆவியின் கிரியைகளை வெளிப்படுத்தி வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மாம்சத்தின் கிரியைகள் நம்மை பாதாளத்தில் கொண்டு செல்லும். ஆவியின் கிரியைகளோ நம்மை பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் அவருக்கு நேராக பரலோகத்தை நாம் அடையத்தக்கதாக நம்மை வழி நடத்தும். ஆகவே ஒருவரையும் நாம் சபிக்காமல் நம்மை கஷ்டப்படுத்துகிறவர்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறவர்களாய் பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும். நாம் நற்கிரியைகளை செய்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்போது நமக்கு சத்ருவாய் செயல்படுகிறவர்களும் நம்மோடு சமாதானம் பண்ணும்படி கர்த்தர் கிருபை செய்வார். ஆகவே ஒருபோதும் மனிதனுக்கு தீமைக்கு தீமை செய்யாமல் எல்லா மனுஷருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாடுவோம். எல்லா மனிதரோடும் சமாதானமாய் இருப்போம். ரோமர் 12:19 பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. உன் சத்ரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்னி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நாம் தீமையை தீமையினால் வெல்லப்படாமல் நன்மையினாலே வெல்லுவோம். கர்த்தருக்கு பிரியமானவற்றை செய்து அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். நம்முடைய சத்துருக்களையும் நம்மோடு சமாதானம் பண்ணும்படி கர்த்தர் கொண்டு வருவார். ஆகவே அனைவருக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். அனைவரையும் ஆசீர்வதித்து சமாதானம் பண்ணுகிறவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே சமாதானம் பண்ணுகிறவர்களாய், தீமை செய்கிறவர்களையும் ஆசீர்வதிக்கிறவர்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜென்ம சுவாபத்தை நீர் எடுத்து மாற்றி நாங்கள் சமாதானம் பண்ணி உம்மை போல வாழ்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.